பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள்.
பிஎம் ஸ்ரீங்கிறது பதினாயிரம் பதினாறாயிரம் பள்ளிக்கூடம். அதுல முழுவதுமாக மத்திய அரசு ஃபண்டு பண்ணி அதுல முழுவதுமாக மத்திய அரசு ஃபண்டு பண்ணி
இவ்வளவு மீடியா முன்னாடி பேசுகிறோம், இவ்வளவு பத்திரிக்கை முன்னாடி பேசுகிறோங்கிற நாகரிகம் ஒரு துளி கூட இல்லாமல், கொஞ்சம் கூட அசராமல், பிசிறு தட்டாமல் பொய்யை அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும்னா அது அண்ணாமலையால் மட்டும்தான் முடியும்ன்ட்டு நான் நினைக்கிறேன்.
அதுல முழுவதுமாக மத்திய அரசு ஃபண்டு பண்ணி.
இதை வந்து அவர் தெரியாமல் சொல்லிட்டேன் தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் இங்கே யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அவருடைய அவர் படிச்சிருக்கிற படிப்புகளை பற்றி நம்மளுக்கு நல்லா தெரியும், அவர் என்ன பதவியில் இருக்காரு முத கூட நம்மளுக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது எந்த தைரியத்தில் மீடியா முன்னாடி இவ்வளோ பெரிய பொய்யை அவர் சொன்னார்? இதை பார்த்தோன்னே எனக்கு என்ன தெரியுமா தோணுச்சு? பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமாளே அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அப்படி அண்ணாமலை என்ன பொய் சொல்லிட்டாரு? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கிற நியூ எஜுகேஷன் பாலிசி, புதிய கல்வி கொள்கையை பல மாநிலங்கள் ஏற்கலை, அதே மாதிரி தமிழ்நாடும் ஏற்கலை. எங்களுடைய மாநில கல்வி தான் எங்களுக்கு வேணும், உங்களுடைய எங்களுடைய மாநிலத்தோட கல்வியே எங்களுக்கு போதும், தேசிய கல்விக் கொள்கை எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இந்த முடிவு எடுத்ததுலேருந்து கடந்த ஒரு வாரங்களாக ஃபுல்லாகவே நியூஸ் எஜுகேஷன் எஜுகேஷன் எஜுகேஷன், மாணவர்களுடைய கல்வி, அந்த கல்வி எப்படி இருக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் அந்த ஒரு வாரமே பேச்சு போயிட்டுருக்கு. என்னை பொறுத்தளவில் கேட்டிங்கன்னா திணிப்பு அப்படிங்கிறத விட விருப்பம் இருந்தால் ஹிந்தி படிக்கட்டும் அப்படிங்கிறதான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்குது. ஆனால் மாநில அரசோ இல்லை ஃபஸ்ட்டு வந்து இது திணிப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி தான் உள்ளே கொண்டு வருவாங்க. அப்புறம் ஹிந்தி தான் தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடும், தமிழ்நாடு ஹிந்தி நாடாக ஆகி போயிடும். அப்போ நம்மளுடைய மொழியை நம்ம இழக்கிற மாதிரி ஆகி போயிடும். அதற்கான மிகச்சிறந்த உதாரணம் தான் நம்ம மகாராஷ்டிராவும் சத்தீஸ்கரும். ஃபஸ்ட்டு மகாராஷ்டிராவில் மராட்டி தான் ஒரு அவங்களுடைய லாங்குவேஜாக இருந்துச்சு. ஆனால் இப்போ போய் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி பீப்புள்ஸ் ஹிந்தி தான் பேசுகிறாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு ஹிந்தி நாடாக மாறிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி தான் இந்த ஒரு கொள்கை, இந்த ஒரு நியூ எஜுகேஷன் பாலிசியை நாங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோன்னு தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல அண்ணாமலை அவர்கள் டெய்லி ஒரு ப்ரெஸ் மீட்டை சந்தித்து ஏதாவது ஒரு குண்டை தூக்கி போட்டுக்கிட்டே இருக்கார். இப்போ ஒரு நேற்று தான் சொன்னார், தளபதி விஜய் அவர்கள் வந்துட்டு ஒரு விஜய் ஏதோ ஒரு பள்ளி, அந்த பள்ளி பேர் எனக்கு தெரியல, அந்த பள்ளியை வந்து விஜய் அவர்கள் நடத்தி கொண்டு வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தார். சரி, அது கூட உண்மை அப்படிங்கிற மாதிரி சொல்லி விட்டுருவோம். இன்னைக்கு அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, பிஎம் ஸ்ரீ அப்படின்னு இருக்கக்கூடிய சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய பள்ளிகள் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது. மத்திய அரசு தான் முழுக்க முழுக்க நிதி வழங்குது. அதோடைய நிதியை ஹண்ட்ரட் பர்சன்ட் மத்திய அரசு தான் வழங்குது. இங்கே மத்திய அரசு தான் முடிவு பண்ணணும் எந்த மொழியை வந்து கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டார். சரி ரைட்டு, அதை விட்டுருவோம். அடுத்த கொஞ்ச நேரம் கழித்து ஒரு அறிவிப்பு வருது. எதுல இருந்துன்னு பார்த்தீங்கன்னா டிஎன்எஃப்சியிலேருந்து ஒரு மெசேஜ் வருது. தமிழ்நாடு ஃபேக்ட் செக்லேருந்து ஒரு மெசேஜ் வருது. என்ன மெசேஜ்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் பொய் சொல்லிட்டார். கொஞ்சம் கூட வாய்ஸ் கூசாமல் பொய் சொல்லிட்டாரு. அதில் என்ன பொய் அவர் சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொல்லியிருந்தாருல்ல, நம்ம பிஎம் ஸ்ரீ பள்ளிகளுக்கான முழு நிதியையும் ஒன்றிய அரசு தான் வழங்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதுவே ஒரு மிகப்பெரிய பொய் பொய் பொய். என்னடா சொல்கிற பிரேம்குமார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்னன்னா, மத்திய அரசு நிதி வழங்காதுன்னெலாம் சொல்லப்படலை. பள்ளிகள் ஆரம்பிக்கப்பட்டு முதல் ஐந்து வருடங்களுக்கு மத்திய அரசு நிதி வழங்குது. எவ்வளோ நிதி வழங்குதுன்னா அறுபது பர்சன்ட் நிதி வழங்குது. மிச்ச நாற்பது பர்சன்ட்டை அந்த பிஎம் ஸ்ரீ பள்ளி வந்து எந்த மாநிலத்தில் இருக்கோ அந்த மாநிலத்துடைய அரசு தான் வழங்கணும் மிச்ச நிதியை, மிச்ச நாற்பது பர்சன்ட் நிதியை. அதையுமே அறுபது பர்சன்ட் எவ்வளோ நாளைக்கு தராங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களுக்கு மட்டும்தான் தராங்க. ஐந்து வருடங்களுக்கு பிறகு அந்த பள்ளி செயல்படுவதற்கான முழு செயல்பாட்டையும் மாநில அரசே தான் ஏற்க வேண்டும். முழு செலவையும் மாநில அரசே தான் ஏற்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இல்லை இந்த பள்ளியை வந்து முழுமையாக மத்திய அரசு தான் நடத்துது அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்கிற மாதிரி இருக்குன்ட்டு நீங்களே சொல்லிடுங்க. அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் நான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். கேந்திரியா வித்யாலயா அப்படிங்கிற ஒரு பள்ளி, சிபிஎஸ்சி, அதாவது நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய பள்ளி. அந்த பள்ளியில் தமிழ் மொழி அப்படிங்கிறதே கிடையாது, தமிழ் ஆசிரியர்களே கிடையாது. ஃபுல்லாக ஹிந்தி, சத்தீஸ்கர், ஃபுல்லாகவே ஹிந்தி, சமஸ்கிருதம் அப்படின்னா அந்த கேந்திரியா வித்யாலயத்தில் மாணவர்களுக்கு மொழி பாடங்களாக இருக்குது. தமிழ் மொழி அப்படின்னே கிடையாது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் நாற்பத்தி ஒம்பது ஐம்பதற்கும் மேற்பட்ட பள்ளிகள் இருக்குது. ஐம்பது நாற்பத்தி ஒம்பது பள்ளிகள் நினைக்கிறேன் கரெக்டாக சொல்லணும்னா. நாற்பத்தி ஒம்பது பள்ளிகள்லையுமே தமிழ்நாடு தமிழ் அப்படிங்கிற ஒரு மொழி பாடம் கிடையாது. அங்கே இருக்கிற மொழிப்பாடங்கள் ஆங்கிலம், சமஸ்கிருதம், ஹிந்தி அப்படிங்கிற மொழிப்பாடங்கள் தான் இருக்குது. இதை போய் கேட்டதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அன்பில் மகேஷ் அவர்கள் அழுத்தம் கொடுத்தால் அதில் நாங்கள் தமிழை சேர்த்துக்கிறோம். இது வந்து இதுக்கு கரெக்டான பதில் அண்ணாமலை அவர்களே. ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளி, அந்த பள்ளியிலேயே தமிழ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய தேசிய கொள் கல்விக் கொள்கையை நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்கள் தமிழையே அழிச்சிட்டிங்கன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஏன்னா ஒருத்தன் அவனுடைய மதத்தங்களை கற்றுக்கிறதுக்கும் இன்னொரு மொழியை கற்றுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதை யாராலையும் மறுக்க முடியாது. மதர் டங்க் மாதிரி வேறு மொழியை கற்றுக்கிட முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. ஒரு நேஷ்னல் லாங்குவேஜ் இங்கிலீஷை படிச்சுக்கிட்டு தான் இருக்கோம் தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கையில். ஒன்று தமிழ் மதர் டங்க், இன்னொன்று இங்கிலீஷ் நேஷ்னல் லாங்குவேஜ். இதுக்கு மேலே என்ன வேணும்னு எனக்கு தெரியல. அப்படி ஹிந்தி படிக்கணும்னு விருப்பப்படுறாங்க எக்ஸ்ட்ரா கிளாஸ் போய் ஹிந்தி படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சிபிஎஸ்சி ஸ்கூலில் ஹிந்தி சொல்லி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சிபிஎஸ்சி ஸ்கூலில் ஹிந்தி சொல்லி கொடுக்கறதுக்கான காரணம் என்னென்னா, சிபிஎஸ்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது முக்காவாசி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஊழியர்களுக்கான பள்ளியாக தான் நான் அதை பார்க்குறேன். நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய பள்ளியை நான் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஊதியம் பெறுவ பெறுவாங்க தெரியுமா? சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய வேலையில இருந்து அங்கேருந்து ஊதியம் பெறுவாங்களா? அவங்களுக்கு எந்த நேரத்தில் எப்போ எங்கே ட்ரான்ஸ்ஃபர் போடுவாங்கன்னே தெரியாது. அந்த மாதிரி நேரத்தில் இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய பள்ளியில் படிக்கிறாங்கங்கிற பட்சத்தில் இப்போது ஃபிஃப்த்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டில் பாதியில் நிப்பாட்டியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதே ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் பாதியிலேயே வேற ஒரு மாநிலத்திலேயோ வேற ஒரு நாட்டிலேயோ போய் படிச்சுக்கிடலாம். அதாவது இந்தியாக்குள்ளேயே அந்த ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இப்போதைக்கு நம்ம தமிழ்நாட்டில் ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலில் இப்போ ஒருத்தவங்க படிச்சுட்ருக்குறாங்க. அவங்க அப்பாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு ஒரு அஞ்சு அஞ்சா படிச்சுட்ருக்கான் அந்த பையன். பாதி டேம் வந்துடுச்சு. மிச்ச டேமை அவன் அவனுக்கு இப்போ பெங்களூரில் போட்டாலும் சரி, பீகாரில் போட்டாலும் சரி, மகாராஷ்டிராவில் போட்டாலும் சரி ட்ரான்ஸ்ஃபர். அங்கே போய் அங்கே இருக்கிற சிபிஎஸ்சி பள்ளிகளில் சேரும் பொழுது அவன் அஞ்சா அந்த ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டார்டிங்லேருந்து பயிலணும் அப்படிங்கிற அவசியம் எதுவும் கிடையாது. ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் அவன் எங்கே விட்டானோ அங்கேருந்தும் அவன் தொடங்கிக்கிடலாம். அதுதான் இப்போ சிபிஎஸ்சியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் அப்படின்ட்டு சொல்லலாம். இந்த ஒரு அட்வான்டேஜை தமிழக அரசு ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, அப்போனா மாணவன் வந்து என்ன நினச்சிக்கிடுவான்னா, எந்த நேரத்துலையும் நம்ம நின்றுக்கலாம், எந்த நேரத்தில் நம்ம போய் சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவனுடைய மனதில் தோணிடும். அதனால நிறைய இடைநிற்றலுக்கான காரணங்கள் அதிகமாகும். தமிழ்நாடுடைய கல்விக் கொள்கை பார்க்கும்பொழுது நீங்கள் ஃபிஃப்த்தில் ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா, ஃபிஃப்த்து பாதியில் ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் நீங்கள் ஃபிஃப்த்து ஸ்டார்டிங்கில் இருந்து தான் வந்தாகணும். அதுதான் தமிழ்நாடுடைய கல்விக் கொள்கை. இந்த ஒரு கல்விக் கொள்கை உள்ளே வந்தால் நீங்கள் எப்போனாலும் நிப்பாட்டிக்கலாம், எப்போனாலும் போய் சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய மாணவர்கள் இடைநிற்றலுக்கான காரணத்தை இது வழிவகுக்கும். மற்ற மாநிலங்களில் அதிகப்படியான மாணவர்கள் இடைநிற்றல் நிற்கிறாங்க, பள்ளியில் பாதியிலே நிற்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் இந்த ஒரு கல்விக் கொள்கையை நான் பார்க்குறேன். அதை தான் தமிழ்நாடு அரசும் சொல்கிறாங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட்டில் பண்ணுங்கள். என்னை பொறுத்தவரை என்னென்னா, அவனுடைய மதர் டங்கை படிச்சுட்டு இன்னொரு ஒரு நேஷ்னல் லாங்குவேஜ் படித்தாலே போதுமானதாக தான் நான் பார்க்குறேன். உங்களுடைய கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் பொழுதே அவனுக்கு அவ்வளோ ப்ரெஷர் தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். மூணு மொழியை படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர் தேவை இல்லைன்ட்டு நான் பார்க்குறேன். அதே மாதிரி நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி வந்துட்டு அப்படிங்கிற பட்சத்தில் third standard, fifth standard, eighth standard அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிக் எக்ஸாம்ஸ் ஒரு மூணாக படிக்கிற பையனை நீ வந்து இனிமேல் ஃபெயிலு, நீ இனிமேல் எதுக்கும் லாய்க்கு கிடையாது, நீ ஓரமாக போய் உட்காருன்னு சொன்னால் எப்படி இருக்குன்ட்டு நீங்களே சொல்லுங்கள். மறக்காமல் இதை பற்றி கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.